சின்ன வயசுல அம்மாவ பார்த்ததில்ல.
என்னோட அதான் சார், அம்மா இருந்திருந்தா கூட என்னைய இந்த அளவுக்கு இவ்- ஒரு எனக்கு முப்பத்தி மூணு வயசாகுதுங்க சார். இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வயசுல நான் பிஎஃப்ஏ பரதநாட்டியம் தான் படிச்சுட்டு இருக்கேன்.
என்ன படிக்கிறீங்க இப்போ? ஓகே.
செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
நான் அவங்கெல்லாம் இருந்திருந்தா கூட என்னைய இப்படி வச்சிருப்பாங்களா, இப்படி பார்த்துப்பாங்களா? இப்போ யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா, நாத்தனார் நாலு பேர் இருக்காங்க கிராமப்புறத்துலலாம், ஒரு வீட்டில் செய்கிற குழம்பு இன்னொரு வீட்டுக்கு கொடுப்பாங்க. அப்படி ஏதாவது திங்கிற பண்டமோ ஏதாவது கொடுத்தா இவங்க அம்மாவுக்குன்னு கொடுப்பாங்க. அதை இவங்க எடுத்து பத்திரமா மேலே செல்ஃப்ல வச்சிருவாங்க. அதை அவங்களுக்கு கூட கொடுக்க மாட்டாங்க, எனக்கு எடுத்து வச்சு கொடுப்பாங்க.
உங்களுக்கு குடுக்குறதுக்கா?
ஆமா, அப்படியெல்லாம் பார்ப்பாங்க. அப்ப எனக்கா தோணுச்சு, எவ்வளோ பாசமா இருக்காங்க. நான் வந்தோடனேயுமே இவங்களை அம்மான்னு தான் கூப்பிட்டேன். எனக்கு அத்தைன்னு இன்னமும் நான் கூப்பிட்டதே இல்லை.
ம். ம்.
நிறைய பேர் சொல்லிடு, முறையை மாத்தி கூப்பிடாதப்ல, அத்தைன்னு கூப்பிடாதேன்னுலாம் சொல்லுவாங்க. எனக்கு அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அதுக்கேத்த மாதிரி அவங்க எனக்கு அம்மா மாதிரி எனக்கு இருந்தனால உம் என்னோட அம்மாவா தான் நான் இன்னொரு அம்மாவா தான் நான் நினைக்கிறேன்.
ம். உங்க லைஃப்ல ஒரு பெரிய சப்போர்ட்டா, பலமா வந்து அவங்க இதுவரைக்கும் இருந்திருக்காங்க.
ஆமாங்க சார்.
எத்தனையோ நீங்க பிரச்சனைகள சந்திச்சிருக்கலாம். வெளியில நடமாடும்போது எவ்வளோ பிரச்சனைகள சந்திச்சிருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்துல எல்லாம் வந்து அவங்க ஒரு பெரிய பலமா இருந்திருக்காங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு இன்னைக்கு இவங்க இல்லன்னா நமக்கு இப்படி இருந்திருக்குமே அப்படின்னு என்னைக்கா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
நிறையா நேரத்துல பண்ணியிருக்கேங்க சார்.
ம்.
அம் சில நேரங்கள்ல எல்லாருக்குமே எல்லாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே எல்லா இடத்துலயும் நல்லவங்களா இருக்க முடியாதுல்ல சார். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் என்னை ஏதாவது சொன்னால் கூட அ அம்மா தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
யாரோ என்னமோ சொல்லிட்டு போகட்டும், அவங்க பேசுறது நமக்கு குத்துதா குடையுதா, நீ பாட்டுக்கு பொறுமையா இரு அப்படின்னு சொல்லுவாங்க.